ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாடி தோட்டத்தில் ஒவ்வொரு நாளும் விதைகளை வந்து சேகரித்து விதை பயிர் கொடுத்துக்கிட்டே இருக்கேங்க. அதுக்கு வந்து ஒரு தொடர்பே, அதாவது முடிவே இல்லாமல் போய்கிட்டே இருக்குங்க. விதை பயிர் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். கேட்குற நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்கிட்ட என்னென்ன விதைகள் இருக்குது எல்லாமே ஷேர் பண்ணிக்கிட்டே தாங்க இருப்பேன். இன்னும் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு வந்து ஒரு முடிவே இல்லாமல் போய்கிட்டே இருக்கும். இன்றைக்கி என்ன விதைகள் வந்து சேகரித்தேன் பார்த்தீங்கன்னா, பச்சை கலர் சிறகு அவரைங்க. பச்சை கலர் சிறகு அவரை நம்ம மாடி தோட்டத்தில் நிறையவே வந்து காய்ச்சி தள்ளிருச்சுங்க. நம்ம விதைக்காக நிறையவே விட்டுருந்தேன். இன்றைக்கி வந்து ஒரு பத்து வந்துட்டு எடுத்திருக்கேங்க. பத்து வந்து பார்த்திங்கன்னா விதைகள் வந்து நல்லா திரட்சியாக சூப்பராகவே இருக்குங்க. இது என்ன செய்வேன்னா, நல்லா வெயிலில் காய வச்சு ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுருவேங்க. உங்களுக்கு அடுத்தடுத்த விதை பெருவில் கண்டிப்பாக கொடுக்குறேன். ஏன்னா சிறகவரை வந்து இனிமேல் ஆடி பட்டத்துக்கு தாங்க போட முடியும். நம்ம இனிமேல் இந்த பட்டத்துக்கு போட முடியாது. ஆடி பட்டத்துக்கு கண்டிப்பாக உங்களுக்கு நான் விதை பயிர் கொடுப்பேங்க. நீ அதாவது உங்களுக்கு விதைகள் வேணுமா, இருந்த இடத்துல எனக்கு வந்து மெசேஜ் பண்ணால் போதுங்க. நீங்கள் போய் போஸ்ட் ஆஃபீஸ் போயிட்டு அங்கேருந்து போஸ்ட்டு கவர் எனக்கு அனுப்பி நான் அதை உங்களுக்கு திருப்பி அனுப்பி அந்த மாதிரி சிரமத்தை நான் Nivi's Garden உங்களுக்கு கொடுக்கவே விரும்பலைங்க. நீ இருந்த இடத்துல எனக்கு வந்துட்டு மெசேஜ் பண்ணால் போதுங்க. Thank you.